வாங்க வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து குழி பணியாரமும் குடமிளகா சட்னியும் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன். முதல்ல வந்து குடமிளகா சட்னிக்கு என்னென்ன தேவைன்னு தேவையான பொருள்லாம் காட்டுறேன். இந்த பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து போட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது, அதனால் நான் கருப்பு உளுந்தே போட்டுக்கினேன். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வெள்ளை உளுந்தும் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு மூணு குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன். மூணு குடமிளகா, ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு காஞ்ச மிளகா போதும். அது ஏன்னா மிளகாலே காரம் இருக்கும். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிடி சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பரவாயில்ல, இதே அளவு ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணின்னு வரேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டோமா, இதில் வந்து அந்த கருப்பு உளுந்தும் காஞ்ச மிளகாவும் நல்லா வறுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தால் போதும். இந்த மிளகாவும் கருப்பு உளுந்தும் நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சுமா. இதை எடுத்துக்கின்னு இந்த ப்ளே அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே இங்கே குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு புடி வெங்காயம், சின்ன வெங்காயமும் உரித்து கழுவி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம் வதக்கிறதுக்கு. வெங்காயம் போட்டு நல்லா வதக்குவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாமா. உப்பு உங்களுக்கு தேவை எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ உப்பு போடுறேன். உப்பு போட்டால் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே இந்த குடமிளகாயும் போட்டுக்கலாமா. குடமிளகா குடமிளகா போட்டு நல்லா வதக்கணும். அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே தக்காளியும் போட்டுக்கலாம் கூட. அந்த ஒரு தக்காளி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். நல்லா எல்லாமே ஒன்றா சேர்த்து வதக்கணும். இது நல்லா இந்த மாதிரி வதங்கிடுச்சுமா. வதங்கினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறட்டும். ஆறினவுடனே அரைச்சிக்கலாம். இப்போ குழி பணியாரத்துக்கு தேவையானதுமா நான் சாதாரணமாக இட்லி இட்லிக்கு போடுறோம்ல, அந்த மாவே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இந்த அளவு ஒரு ரெண்டு கிளாஸ் மாவு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம், கார்ன் கார்ன் கொஞ்சமாக போடுங்க. மிச்ச கார்ன் வந்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி போடுங்க. அப்போ தான் பசங்க சாப்பிட்ருவாங்க. இது இதெல்லாம் இதில் போடணும். தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
நல்லெண்ணெயே ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன். நான் அரை அரை ஸ்பூனாக ரெண்டு தடவை போடுறேன். ஒரு ஸ்பூன் தான். ஆனால் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்து இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம். அவ்வளோதான், செவந்துருச்சு. மாவில் கொட்டிக்கோங்க. மாவில் கொட்டி நல்லா கலந்துட்டு இந்த பாருங்கள், இங்கே அரைச்சி வச்சுருக்கோம்ல, சும்மா ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை போடலாம். இதெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வந்து விருப்பமாக சாப்பிடுவாங்க. கார்ன்லாம் போட்டு கொடுத்தா உடம்புக்கும் நல்லது. இந்த கார்னு, இந்த வெங்காயம், கொஞ்சம் முழு கார்ன் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, பசங்க நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், பணியாரம் மாவு ரெடி. நல்லா கலக்கி இந்த பணியார குழி போட்டுக்கலாம் ஸ்டவ்வில். இந்த பணியார கல் நல்லா காயட்டும். பணியார கல் காஞ்சிச்சுமா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலையும் எண்ணெய் ஊற்றுங்க.
ஆ, இந்த மாதிரி சவுண்டு வரணும். சொய்யன் அந்த அளவுக்கு கல் காயணும். பணியார கல் நல்லா காஞ்சாதான் நல்லா வரும். குடமிளகா கார சட்னி பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கு பாருங்கள். இந்த குடமிளகா கார சட்னியும் சோளை போட்டு பணியாரம், குழி பணியாரம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. நல்ல ஹெல்த்தி, எதையும் தூக்கி தூக்கி போட மாட்டாங்க. அப்படியே டைரெக்டாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், காலையில் டிஃபனாகவும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எதுவும் வேஸ்ட்டாகாம பசங்க சாப்பிடுவாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. நம்மளும் இந்த மாதிரி சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.